மாசில்லா மாதா மடு மாதா, மாந்தர்கள் போற்றிடும் ஜெகன்மாதா. மாசில்லா மாதா மடு மாதா, மாந்தர்கள் போற்றிடும் ஜெகன்மாதா. மடுமாதா இறை மாதா, குறையெல்லாம் போக்கிடும் வனமாதா. மடுமாதா இறை மாதா, குறையெல்லாம் போக்கிடும் வனமாதா. குறையெல்லாம் போக்கிடும் வனமாதா, குறையெல்லாம் போக்கிடும் வனமாதா. மாசில்லா மாதா மடு மாதா, மாந்தர்கள் போற்றிடும் ஜெகன்மாதா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எங்களை தேடி வந்த அன்னை தன்னுடைய முழுமையான பரிந்துரையை ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதமாக பெற்றுத் தருகின்ற உன்னதமான நேரம். எங்களை முழுமையாக அன்னையினுடைய பாதார விந்தம் சமர்ப்பித்து அந்த ஆர்ப்பரிப்புகளில் பங்கு பெற்றுவோம். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
புனித கன்னி மரியாயே, செபமாலை மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். புனித கன்னி மரியாயே, மருதமடு மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். புனித கப்பலேந்தி மாதாவே, எங்கள் தாயாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். சகல புனிதர்களே, மோட்சவாசிகளே, இறைவனின் சம்மனசுகளே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடுங்கள். சகல புனிதர்களே, மோட்சவாசிகளே, இறைவனின் சம்மனசுகளே, எங்களுக்காக சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். எங்களை முழுமையாக மருதமடு திருத்தாயாருக்கு ஒப்புக் கொடுத்து அவருடைய திருச்சுரூபத்திற்கு முன்பாக நாம் செபிக்கின்ற உன்னதமான பிரியாவிடை செபம். பரலோக பூலோக ராக்கினியே, ஆரண்யத்தினோதையே, யாத்திரிகர்களின் பாதையே, என்னுடைய அன்பான தாயே, நான் இந்த கண்ணீர் கணவாயிலே சஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயர்வடைந்து ஆதரவின்றி பரதவிக்கின்றேன். ஐயோ தாயே, உலக மாயையானது என்னை கஷ்டப்படுத்துகிறதே. நாலு பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை பங்கப்படுத்துகின்றதே. அரவின் வாய் தேரை போல் நடுங்குகின்றேனே, ஆலைவாய் கரும்பு போல் நெருக்கப்படுகிறேனே. அன்னையில்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே, புலியின் வாய் குட்டி போல் பரதவிக்கின்றேனே. அம்புதைத்த மான் போல் அலறுகின்றேனே, அந்தர வழியில் அகப்பட்ட பாலன் போல் திகைக்கின்றேனே.
அம்மா தாயே, தஞ்சமென்று அடைய இடமே இல்லையே, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, ஆறுதல் உரைக்க அன்னையும் இல்லை, என் செய்வேன் தாயே? நீர் கரடி புலி வசிக்கும் கானகத்தூடே எழுந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்ப துரிதங்களால் பீடிக்கப்படுகிறவர்களையும் கிலேசமுற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றீர். உமது இன்பத்தொனியை கேட்டு உமதண்டையோடி வந்து நிற்கிற உமது அடியாரை கிருபை கண் கொண்டு பாரும். என் மேல் அன்பு கூரும், உமது திருச்சுதனை கோரும், என் இடரை தீரும், எனக்கு தேவையானவைகளை தாரும். மாமரியே, தயாபரியே, நானும் அது சலுகையால் அடைந்ததும் அடைகிறதும் அடைய போவதுமாகிய சகல இகபர நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைக்கின்றேன். கடைசியாய் என் அன்புள்ள தாயாரே, நீர் எமது பங்கை விட்டு பிரிய இருக்கிறதனால் உமது பாதார விந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். அவ்வாசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவதாக. ஆமென்.
மாதாவுன் கோவிலின் வாசலிலே மண்டியிட்டு ஜெபித்திடும் ஏழையை பார். மாதாவுன் கோவிலின் வாசலிலே மண்டியிட்டு ஜெபித்திடும் ஏழையை பார். மடுமாதா, இறை மாதா, பிணியெல்லாம் தீர்த்திடும் தாய் மரியே. மடுமாதா, இறை மாதா, பிணியெல்லாம் தீர்த்திடும் தாய் மரியே. பிணியெல்லாம் தீர்த்திடும் தாய் மரியே. பிணியெல்லாம் தீர்த்திடும் தாய் மரியே. மாசில்லா மாதா, மடுமாதா, மாந்தர்கள் போற்றிடும் ஜெகன்மாதா.
என் கண்ணீரை கண்டால் மனதுருகும் கன்னித்தாயே மாமரியே. என் கண்ணீரை கண்டால் மனதுருகும் கன்னித்தாயே மாமரியே. மடுமாதா, இறை மாதா, விண்ணப்பத்தை கேட்டிடும் அன்பு தாயே. மடுமாதா, இறை மாதா, விண்ணப்பத்தை கேட்டிடும் அன்பு தாயே. விண்ணப்பத்தை கேட்டிடும் அன்பு தாயே. விண்ணப்பத்தை கேட்டிடும் அன்பு தாயே. மாசில்லா மாதா, மடு மாதா, மாந்தர்கள் போற்றிடும் ஜெகன்மாதா.